இப்போது gowri viratham அப்படின்னா என்ன, இந்த கௌரிங்கிற பேர்லாம் எங்கெல்லாம் வச்சிருப்பா அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஃபர்ஸ்ட் அதை கொஞ்சம் ஆய்வு பண்ணணும். யாராவது முருகரை படிக்காம விரதம் இருப்பாளா? இந்த விரதத்தினுடைய மகிமை மட்டும் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா நீங்க அதை விட்டாலும் உங்களை அது விடாது. லக்ஷ்மி அம்பாளுடைய பேர் சொன்னாலே மற்ற எந்த தெய்வத்தையும் வர அப்படிங்கிற வார்த்தை இல்லை. வரங்கிற வார்த்தையில ரெண்டு இருக்கு. என்ன அப்படின்னா வரத்துக்கும் வரம் தான் சொல்லுவா, வரத்துக்கும் வரம் தான் சொல்லுவா. இந்த gowri viratham இருக்கிறது வீட்டுல சுபத்தை ஏற்படுத்தும். கௌமாரம்னு பேரு முருகனை வழிபடுறதுக்கு, சாக்தம்னு பேரு அம்பாளை வழிபடுறதுக்கு, saivam னு பேரு சிவபெருமானை வழிபடுறதுக்கு, vaishanavam னு பேரு பெருமாளை வழிபடுறதுக்கு. நீங்க மற்ற தெய்வத்துக்கு இணை ஒண்ணு இருக்கணும்ல, பிள்ளையாருக்குன்னே pillaiyar தான்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியன். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் ஜோதிட ஆச்சாரியா திரு மகேஷ் ஐயர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் திருமகனே ஒருகை முகன் தம்பியே நின்றுடைய தண்டை கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான். வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. திருவருள் டிவி நேயர்களுக்கு இனிய நமஸ்காரங்கள். உங்களுக்கும் என்னுடைய வணக்கம்.
Thank you sir. இப்போ ஃபஸ்ட்டு vinayagar charthurthi வரப்போகுது. ஸோ விநாயகரோட நம்ம வந்து அப்படியே ட்ராவல் பண்ண போகிறோம் உங்களோட திருவருள் டிவியில். முதல்ல இந்த vinayagar charthurthi எப்படி கொண்டாடணுன்ற ஒரு பேசிக் ஐடியா எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் அதற்கு முன்னாடி செய்யக்கூடிய இந்த gowri poojai அப்படிங்கிறது வந்து இன்னும் தமிழ்நாட்டில் பெருசாக பரவலாக செய்யப்பட வர படுறது இல்லை. நார்த் சைட் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இது செய்கிறாங்க. இந்த கௌரி பூஜைங்கிறது என்ன, இதை எப்போ பண்ணணும், எப்படி பண்ணணும்?
ஃபஸ்ட்டு உங்களுடைய விடாமுயற்சியை பாராட்டணும். ஏன் அப்படின்னு கேட்டோம்னா, என்னுடைய ஸ்கெடியூல், அதாவது எனக்கு வந்து ஏன்னா யாரெல்லாம் கேட்குறாலும் முடிஞ்ச அளவுக்கு என்னால் ஒதுக்கி கொடுக்குறேன். இருந்தாலும் என்னோடய டயத்தை ஒதுக்க முடியல. கரெக்டாக ஃபாலோ பண்ணி திருப்பி ஃபாலோ பண்ணி திருப்பி ஃபாலோ பண்ணி ஆஃபீஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணி திருப்பி இன்றைக்கி பெரும் முயற்சியில் இந்த நிகழ்ச்சியை வந்து கொடுத்தே ஆகணும்னு வச்சுருக்கேன். அதுவும் vinayagar charthurthi பாருங்கள், விநாயகர் பெருமானுடைய சதுர்த்தி காலகட்டத்தில் இதை பற்றி பேசுகிறோம். அதுக்கு முன்னாள் நாள் விஷயத்தை பற்றி பேச போகிறோம். gowri viratham. இப்போது gowri viratham அப்படின்னா என்ன, இந்த கௌரிங்கிற பேர்லாம் எங்கெல்லாம் வச்சுருப்பா அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஃபஸ்ட்டு அதை கொஞ்சம் ஆய்வு பண்ணணும். எந்த ஒரு சப்ஜெக்ட்டுமே நம்ம ஒன்று பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால் அதற்கு பின்னாடியும் ரிலேட்டடான விஷயத்தை கொண்டு வரணும். ரெண்டாவது அந்த வார்த்தைக்கு ஒரு ஒரு நம்ம பேசுகிறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும். இப்போ மகேஷ் ஐயர் சொன்னாரா, இது வந்து நான் எடுத்து பண்ணேன்னா நூறு சதவீதம் எனக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறவா இன்றைக்கி நிறையா பேர் இருக்கா. ஏன்னா நம்மளுடைய நிகழ்ச்சியை ஏராளமான பேர் வாட்ச் பண்ணுறா. அது ரொம்ப அத்தன்டிகேட்டாக அவள் வந்து அதை வந்து கடைபிடிக்கிறா. அதுதான் ஒரு பெரிய விஷயம். gowri viratham அப்படிங்கிற விரதத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த கௌரி விரதங்கள், இந்த விரதங்களுடைய முறைகளை பற்றி நம்ம பார்ப்போம். விரதம்னா என்ன அப்படின்னு பார்ப்போம். விரதத்துக்கு உண்டான மகிமைகளை அடுத்தது நம்ம பேசுவோம். விரதம் அப்படின்னா வைராக்கியம், is equal to வைராக்கியம். விரதம் அப்படின்னா ஜபம். விரதம் அப்படின்னு சொன்னால் டெடிகேஷன், முழுமையாக அர்ப்பணிக்கிறது அப்படின்னு பேரு. விரதம் அப்படின்னு சொன்னா நான் எனக்கு பிடித்த விஷயத்தை முழுமையாக செய்யறது அப்படின்னு அர்த்தம். சரி, இந்த உலகத்துல விரதம்ங்கிற வார்த்தைகள் எங்கெங்க அதெல்லாம் வருது அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் விரதம் அப்படின்னா கந்த சஷ்டி விரதம். எனக்கு தெரிஞ்சது கந்த சஷ்டி விரதம் தான் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் சார்.
murugan
ஆமா, யாராவது முருகரை படிக்காம விரதம் இருப்பாளா?
இல்லை.
அப்ப பிடிச்சு விரதம் இருப்பான். தன்னை வாட்டி கொண்டாலும் ஒரு விஷயத்துக்காக விரதம் இருப்பா. எதற்காக விரதம் இருப்பான்னு பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியத்துக்காக விரதம் இருப்பான். சரி, புத்திர பாக்கியத்துக்காக விரதம் இருந்தாலே குழந்தை பிறந்துருச்சு, அந்த குழந்தைக்கு விசாகன்னு பேர் வச்சுட்டா, அந்த குழந்தைக்கு முருகன்னு பேர் வச்சுட்டா, அந்த குழந்தைக்கு சுப்பிரமணியன்னு பேர் வச்சுட்டா, அந்த குழந்தைக்கு செந்தில்நாதன்னு பேர் வச்சுட்டா, செந்தில்னு பேர் வச்சுட்டா, முருகருடைய பேரை வச்சுட்டா, அதோட விரதத்தை முடிச்சுப்பாளா? முடிக்க மாட்டா. வருஷா வருஷம் இருப்பா. ஏன்னா அவ அதன் பேர்ல ஒரு பெரிய அன்பு வச்சிருவா. இந்த விரதத்தினுடைய மகிமை மட்டும் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா நீங்க அதை விட்டாலும் உங்களை அது விடாது. நான் சொல்றதை புரிச்சுக்கோங்க. அடுத்தது வரலட்சுமி விரதம். பாருங்க, லக்ஷ்மி அம்பாளுடைய பேர் சொன்னாலே மற்ற எந்த தெய்வத்தையும் வர அப்படிங்கிற வார்த்தை இல்லை. வரங்கிற வார்த்தையில ரெண்டு இருக்கு. என்ன அப்படின்னா வரத்துக்கும் வரம் தான் சொல்லுவா, வரத்துக்கும் வரம் தான் சொல்லுவா. அப்ப வரலட்சுமி விரதம்னு சொல்றா, ரெண்டாவது விரதம். அடுத்தது பார்த்துட்டேன்னா மூணாவது நவராத்திரி விரதம்னு பேர். நவராத்திரி விரதம் அப்படிங்கிறது இந்த நவராத்திரி அப்போ நீங்க ஒரு டைம் நீங்க பூஜை பண்ணி பார்த்துட்டேன்னா நவராத்திரி அந்த விரதமுடைய ஒரு மகிமை உங்களுக்குள்ள போயிடும். அது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். வீட்டில் இருக்கிற கொலு பொம்மையெல்லாம் பொம்மை இல்லை, அது பூரா தெய்வங்கள்னு உங்களால் தெரிய வரும். நைட்டு தூங்கும் போதெல்லாம் பொம்மையோட சப்தம் கேட்குற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அந்த வீட்டுக்குள்ளே ஒன்பது நாள் தெய்வம் வந்தாச்சுங்கிற ஒரு ஃபீலிங் கண்டிப்பாக இருக்கும். அது வச்சிருக்கிறவா கீழே கீழே பூரா கமெண்ட்ஸ் போடுவா கண்டிப்பாக, ஏன்னா அவங்களுடைய அனுபவம் அது. அப்போ அந்த நவராத்திரி விரதம்ங்கிறது அவளுக்குள்ள சேர்ந்திருக்கக்கூடிய விரதம். மூணாவது விரதம் சொல்கிறேன். நாலாவது விரதம் அப்படின்னு சொல்றது gowri viratham னு பேர். இந்த gowri viratham, இந்த கௌரிங்கிற பேர் எங்கே வருது? நார்த் இந்தியாவில் நிறையா வந்துட்டு இருக்கிறது நீங்கள் பார்த்துருப்பேன். அனுஷ்டிக்கிறத பார்த்துருப்பேன். அனுஷ்டிக்கிறதுனா கடைபிடிக்கிறதுன்னு பேர். இதை நார்த் இந்தியாவில் பார்க்க முடியாது. அடுத்தது டே நேராக வர்றது பார்த்துட்டேன்னு கேட்டிங்கன்னா இங்கே எங்கே நம்ம சவுத் இந்தியாவில் பார்த்துருப்பேன். சவுத் இந்தியாவில் முந்தி வந்து இந்த விரதத்தை ரொம்ப அழகாக பண்ணுற பழக்கங்கள் வந்து இருக்குது. கல்யாணம்னு சொல்லும்போது கௌரி கல்யாணம்னு பாட்டே பாடுவா, நீங்கள் பார்த்துருப்பேன். அப்போ அந்த கௌரி கல்யாணம்னு ஏன் அந்த வார்த்தையை சொல்கிறா? ஒரு மாப்பிள்ளை பொண்ணை உட்கார வச்சாலும் சரி, ஒரு திருக்கல்யாணம் நடக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு வீட்டில் ஏதாவது விசேஷம் நடக்கிறதா இருந்தாலும் சரி, கௌரி கல்யாணம்னு அந்த கல்யாண பாட்டை எடுத்து பாடக்கூடிய மங்கள பாட்டுன்னு சொல்லுவா. இது மங்களகரமான பாட்டுன்னு சொல்லுவா. நீங்கள் என்ன யோசிக்கிறதுன்னு தெரியுது, இந்த பாட்டை இவர் எப்படி கரெக்டாக ஞாபகம் வச்சு சொல்கிறாருன்னு யோசிக்கிறார். ஸோ ஆக இந்த gowri viratham இருக்கிறது வீட்டில் சுபத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாள். இந்த gowri viratham இருக்கிறதுனால வீட்டில் என்னென்ன விசேஷங்கள் வரணுமோ அத்தனை விசேஷங்களும் வர ஆரம்பிச்சிருமா. ஏன் அப்படின்னா கௌரி அப்படிங்கிறது எல்லா தெய்வத்தினுடைய பிரதிபலிப்பு, அதுல பிரதானமா துர்க்கையோட பிரதிபலிப்பு, அம்பாளுடைய பிரதிபலிப்பு அந்த இடத்துல இருக்கு. ஸோ அம்பாளுடைய பிரதிபலிப்பு அந்த இடத்துல இருக்கும் பொழுது அந்த இடம் நிச்சயமா மாறும். துர்கா சூக்தத்துல ஒரு சூக்தம் வந்து ஒரு ஒரு வார்த்தை வந்து அம்பாளை வந்து சுதர சித்தர சே நமகன்னு சொல்லுவாங்க.
ஆமா,
அதாவது சாதாரண அக்னிக்கு இணையானவள் யாருன்னா அந்த தேவி. அந்த அக்னிக்கு இணையானவள் இந்த கௌரி தேவின்னு சொல்லுவா, கௌரி மாதான்னு சொல்லுவா, கௌரி தேவின்னு சொல்லுவா. எவர் ஒருவர் gowri viratham கடைபிடிக்கிறாளோ அவளுக்கு மிகப்பெரிய பலன்கள் கூடி வரும். gowri viratham எப்படியெல்லாம் பண்ணுவா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அம்பாளை மூணு விதத்துல பண்ணலாம். ஒன்று சித்திரப்படைய பூஜகன்வா. சித்திரப்படம்னா படத்துல வச்சு பூஜை பண்றது. இல்லை எங்க அம்பாளுக்கு வந்து எங்களுக்கு விக்கிரகம் இருக்கு, நான் விக்கிரகம் வச்சு வழிபடலாம்.
விக்கிரகமா வேணும்.
விக்கிரகம் வச்சுட்டு இருக்கேன், எங்க தாத்தா வச்சா பாட்டி வச்சா நான் வச்சுட்டு இருக்கேன். எனக்கு அம்பாள் மேல ரொம்ப பிரியம், நான் சாக்தம் வந்து உப இது வாங்கியிருக்கேன், நான் வந்து அம்பாளை விக்கிரகமா பூஜை பண்றேன்னா விக்கிரகமா வச்சு பூஜை பண்ணலாம். நான் விக்கிரகமா பண்ணல, அதே மாதிரி படம் எங்கள் வீட்டில் வச்சுட்டு இருக்கல அப்படின்னு சொன்னா தீபத்தை வச்சு வழிபடலாம்.
தீபம்.
தீபம் தீப முகேன ஒரு தீபத்துல ஒரு சண்டி ஹோமம் பண்ணலாங்கிறான். ஏக சண்டி சண்டி ஹோமத்தை சண்டி மந்திரத்தை அந்த பதிமூணு அத்தியாயத்தை தீபமுகமா படிச்சுடலாம். Very very power. இது வரைக்கும் யாருக்கும் தெரியாதது, இருந்தாலும் நான் சொல்றேன், தீபச்சண்டின்னு பேர் அதுக்கு. அடுத்தது இப்போ கௌரி முகத்தை என்ன பண்றோம், தீப முகமா வழிபடுறோம். நீங்க இன்னைக்கெல்லாம் கேள்வி பார்த்துருப்பீங்க, இந்த தேங்காய்க்கு முன்னாடி முகம் வர வைக்கிற பார்த்துருக்கலா வரலட்சுமி விரதத்துல இந்த விரத இந்த இந்த முகம் வைக்கிற வழக்கம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கௌரி விரதத்துல தான் வந்தது.
ஆமா ஆமா ஆமா. வரலட்சுமி எப்போ பண்ணுவாங்க? ஓகே,
அதுக்கப்புறம் தான் மருவி அதை வந்தது. இன்னும் அது எப்படி வந்ததுன்னா, பையனுடைய அம்மா பண்ணிட்டு இருப்பா, மருமகளா வர்றவா அதை அதை கடைபிடிக்க ஆரம்பிச்சிருவா.
அதை அடாப்ட் பண்ணோம் அப்படியே.
ஆஹ் அதை அடாப்ட் பண்ணி பண்ணறதுக்குண்டான வழக்கம். இப்போ அம்பாள் பூஜைனாலே கலசம் வச்சு முகம் வச்சு விடுறா.
ஆமா.
பட் ரியல் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, அவ வந்து ஃபர்ஸ்ட் அந்த அந்த முகமாக அந்த முகம் வச்சு அந்த முகத்தை எடுத்து கொடுப்பா. இன்னும் இதை பத்தி ரகசியம் சொல்றேன். கர்நாடகால இன்னும் உள் டெப்த் மைசூர் பக்கம் இன்னும் உள்ள போயிட்டேன் அப்படின்னு சொன்னா சாமியை முகமா வச்சு வழிபடக்கூடிய அனுஷ்டிக்கிற முறைகள் அப்படிங்கிறது இன்னுமே இருக்கு.
ம் ம்
முகமாக சாமியை வச்சு வழிபடுவா. அந்த முகமாக வழிபட்ட முறைகளை அவங்க இன்னொருத்தவங்களுக்கு கொடுப்பாங்க, இன்னொருத்தவங்க கொடுப்பாங்க, இப்படியே இன்னொருத்தவங்களுக்குன்னா என்னன்னா அந்த மருமகளுக்கு கொடுப்பாங்க.
மருமகளுக்கு. ஆ
அதுதான் அந்த முகமாக வைத்து வழிபடக்கூடிய முறைகள் அப்படிங்கிறது இருக்கு. கர்நாடகாவில் இன்னும் இன்டெப்த் மைசூர் அந்த பக்கம் எல்லாம் போயிட்டெல்லாம் இருக்கிறது. ஸோ ஆக இந்த மாதிரி gowri viratham அந்த முகமாக வைத்து வழிபடுறது. எப்படி முகமாக வைத்து வழிபடுறது? கௌரியை அலங்கரணம் பண்றது. அலங்கரணம் பண்ணி அழகா சின்ன மஞ்ச செர மஞ்ச சரடுல அம்பாளுக்கும் சாத்தி தனக்கும் சாத்தின்ட்டு எடுத்து கட்டி கொள்றது. அதே மாதிரி கையில கன்னியா குழந்தைக்கு கையில எடுத்து கட்டி கொள்றது. வீட்டுக்கு பக்கத்துல இருந்தா சுமங்கலி இருந்தா சுமங்கலிகளுக்கு கூப்பிட்டு கொடுக்கறது.
அதுல இந்த குங்கும அர்ச்சனைங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். குங்குமமும் மஞ்சளும் கலந்து வச்சு சேர்ந்து வச்சு அர்ச்சனை பண்றது, அதுல இன்னும் மகிமை ஜாஸ்தி. அந்த அம்பாளை யார் ஒருவர் ஆராதிக்கிறாரோ எனக்கு என்ன தேவையோ அந்த தேவையை தேவியே புரிஞ்சுப்பாளாம். அந்த தேவியை புரிந்து கொண்டு அந்த காரியத்தை அருளுபவள் அப்படின்னு பேரு. அதனால தான் கௌரி விரதத்துக்கும் கௌரி கல்யாணத்துக்கும் கௌரி பூஜைக்கும் இவ்வளவு விசேஷங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இந்த கௌரி கல்யாண விசேஷத்தன்னைக்கு தான் துளசி பிரார்த்தனைகளை வைப்பா. அதே மாதிரி துளசி கல்யாணங்களை எடுத்துருவா. அதே மாதிரி எல்லா விஷயங்களும் அந்த இடத்துல கொண்டு வருவா, அவங்க அவங்க சௌகரியத்தை வைத்து.
அருமை. இப்போ வந்து வட இந்தியாலெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம pillaiyar சிலை வாங்கும் போதே கூட அந்த கரைக்கக்கூடிய அந்த கௌரியுடைய சிலையும் வாங்குவாங்க. இப்போ நீங்க சொன்ன மாதிரி சிலை வழிபாடு பண்றவங்க பண்ணிக்கலாம். இதே வந்து வெளியிலேருந்து அந்த கௌரியோட கரைக்கப்படக்கூடிய அந்த மண்ணால செஞ்ச கௌரி முகம் வாங்கிட்டு வராங்கன்னா எப்போ அதை அவங்க வந்து கரைக்கணும்?
பொதுவாகவே உற்சவம் நீங்க எந்த ஏதாவது சுவாமியை கொண்டு வந்து கரைக்கிற வழக்கங்களை ஏதாவது பூஜையில பார்த்துருக்கலாம்?
இல்லை
இல்லை. இந்த விநாயகர் சதுர்த்தியில அதை பார்க்குறீங்க. ஏன் விநாயகர் சதுர்த்தியில கரைக்கிற பிள்ளையார வைக்கிறா? இது நம்ம பார்க்குறோம். நவராத்திரியில கொலு வைப்பா. இப்போ ஏற்கனவே திருப்பி பாயிண்ட் நம்ம போறோம். நவராத்திரிக்கு கொலு வைப்பா, அதுவும் பொம்மை, அதை வச்சு கரைப்பாளா? இல்லை, பெட்டியில தூக்கி எடுத்து வச்சிருவா அட்டாணியில.
இல்லை, ஸ்டோர் பண்ண எடுத்து அடுத்த வருஷம் யூஸ் பண்ண.
அடுத்தது அடுத்தது பார்த்துட்டேன்னா கிருஷ்ண ஜெயந்தி, அப்போ சிலை வைப்பா, அதையும் தூக்கி உள்ள எடுத்து வச்சிருவா.
ஆமா
இல்லைன்னா சுவாமியை வந்து கண்ணாடிக்கு பக்கத்துல வச்சிருவா. வருஷம் வருஷம் எடுத்து வச்சுப்பா கிருஷ்ணரை. நம்மளுடைய பாட்டி தாத்தாலேருந்து ஒரு கிருஷ்ணர் வருவார், இப்போ வரைக்கும் அந்த கிருஷ்ணரை வச்சுட்டு இருப்போம். இது ரெண்டு. வேற எதுலையாவது விக்கிரகம் வைக்கிறான்னா எதுலையுமே நம்ம வைக்கிறது கிடையாது. மோஸ்ட்லி எதுலையுமே பெருசாக வைக்கிறது கிடையாது. இந்த கொலு பொம்மையை நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ எதுலையுமே வைக்கிறது கிடையாது. ஆனால் இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வைக்கிறா. இதெல்லாம் எடுத்து வச்சிட்றாங்க. ஆனால் விநாயகரை மட்டும் கரைச்சிட்றா. ஏன்னா இவர் உற்சவ பிள்ளையார்னு சொல்றாங்க. உற்சவ பிள்ளையார்னா என்ன? நீங்க வருஷம் பூரா மூலவருக்கு விசேஷமா இருக்கும், ஆனா உற்சவருக்கு உற்சவத்தப்ப மட்டும் விசேஷமா இருக்கும். தினந்தோறும் பிள்ளையாரை பிடிச்சி பூஜை பண்றேன், மஞ்சள்ல பிள்ளையாரை பிடிச்சி பூஜை பண்றேன். இந்த மஞ்சள் பிள்ளையாரை மட்டும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பிடிப்பேல், பூஜை பண்ணுவேல், திருப்பி கரைச்சிடுவேன்.
ஆமா,
கரைச்சி என்ன பண்ணுவேன்னா நெத்திக்கு நீங்க வச்சுக்கிற மாதிரி நெத்திக்கிட்டுப்பா. நான் சொல்றது உங்களுக்கு புரியறதா?
புரிஞ்சுது.
அந்த பிள்ளையாருக்கு மட்டும் எப்படின்னு கேட்டீங்கன்னா காணாபத்தியம்னு பேர். அவரை வழிபடக்கூடிய முறைக்கு காணாபத்தியம்னு பேரு. கௌமாரம்னு பேரு முருகனை வழிபடுறதுக்கு, சாக்தம்னு பேரு அம்பாளை வழிபடுறதுக்கு, saivam னு பேரு சிவபெருமானை வழிபடுறதுக்கு, வைணவம்னு பேரு வைஷ்ணவம்னு பேரு பெருமாளை வழிபடுறதுக்கு. ஸோ ஆக விநாயகரை வழிபடுறதுக்கு காணாபத்தியம்னு பேரு. நீங்க மற்ற தெய்வத்திலெல்லாம் நீங்க கையில பிடிச்சிருந்தேன்னு சொன்னா பத்திரம் வேண்டாம் சொன்னா கேளு அப்படி இப்படி எல்லாம் சொல்லுவேன். குழந்தை இத்தினோண்டு pillaiyar குழந்தை pillaiyar தூக்கிட்டு குடு குடுன்னு ஓடிச்சுன்னா அவனுக்கு பிள்ளையார்னா ரொம்ப பிடிக்கும், அதை வச்சுட்டு இருக்கான். pillaiyar தலையில வச்சுப்பான், முதுகுல வச்சுப்பான், இங்கே ஆடுவான் இங்கே ஆடுவான். சின்ன வயசுல நானே பண்ணியிருக்கேன், நீங்களும் பண்ணியிருப்பேன். ஸோ ஆக அந்த pillaiyar மட்டும் எங்கள் வீட்டில் ஒருத்தராக இருந்துட்டு இருப்போம். முருகப்பெருமான ஃபுல்லாக ஷோகேஸில் வைக்க மாட்டோம், முருகர்ப்பா அப்படின்னுவோம். அம்பாள் அம்பாள்லாம் வைக்கப்படாது, எதுக்கு ஒரு ஜோசியத்தை கேட்டுக்கிறது நல்லது, இல்லைன்னா கோயில் அச்சட்டை. ஆனால் பிள்ளையார லைனாக இத்தினோண்டு பிள்ளையார்லேருந்து வச்சுட்டு இருப்பார்.
லைனா வச்சிருப்பாங்க, குட்டி குட்டியா இருப்பாங்க.
சமையல் கட்டில் ஒரு pillaiyar இருப்பார்.
பெட்ரூம்ல ரெண்டு pillaiyar இருப்பார். ஸோ எல்லா இடத்துலையும் பிள்ளையாரை வைக்கிற வழக்கம். பிள்ளை யார் அப்படின்னு வாரியர் சாமிகள் சொல்லுவார். பிள்ளை யார், எங்க வீட்டில் ஒரு பிள்ளை அவர் அப்படிங்கிற ஒரு நோக்கம் தான் pillaiyar மேலே வரும். இஷ்ட கணபதினு சொல்லுவார். நான் முந்தியெல்லாம் ஜாதகம் பார்க்க வர்றவாளுக்கு துணூண்டு லக்கி விநாயகர் கொடுப்பேன், இன்னும் வச்சுன்னு இருக்கேன். அதை முந்தி கொடுத்துருந்தா இப்போ கொடுக்க முடியல. துணூண்டு விநாயகர், அந்த விநாயகர் அவ்வளோ லக்கி கணபதி. வாங்கிட்டு போயிட்டு அவ சொல்லுவா, சூப்பர் சார், இவர் வந்ததுலேருந்து லக்கி கணபதியாக இருக்கார் சார்னுவா. பிள்ளையாருக்கு மட்டும் அந்த அளவுக்கு ஒரு சமத்து இருக்கு. அந்த அளவுக்கு எங்கள் வீட்டில் ஒரு குழந்தை மாதிரி இருந்துட்டு இருப்பாருன்னு வைங்களேன். பிள்ளையாருக்கு நீங்கள் மற்ற பூஜை மல்ல ரெண்டு அருகம்புல்லை வச்சு போட்டு விநாயகா அப்படின்னா வந்துடுவார் முன்னாடி. அதான் அவ்வை பிராட்டி சொன்னா, நம்பிக்கை வைத்தா தும்பிக்கை வச்சு காப்பாற்றுவாளாம். நம்பிக்கை வைத்தால் தும்பிக்கையை வச்சு காப்பாற்றக்கூடிய அருளக்கூடிய அற்புதமான தெய்வம்.
தும்பிக்கை.
மற்ற மிருகங்கள் வந்து பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா இவ்வளோ பெருசு இருந்தால் வளைஞ்சு கொடுக்குமான்னு தெரியல. ஆனால் யானை மட்டும் நீங்கள் நீங்கள் ஏறி உட்கார பெறலன்னா உட்காந்து உங்களை ஏற்றும், தும்பிக்கையை கொடுத்து உங்களை மேலே தூக்கி விடும்.
கரெக்ட்.
அப்போது எல்லா வகையிலையும் யானை உங்களுக்கு உதவி செய்யும் ஏறுறதுக்கு. ஒருவேளை ஏறினதுக்கு அப்புறம் இறங்க தெரியலனாலும் அவரே உதவி பண்ணி கொடுப்பார். விநாயகருடைய முகம் மூன்று முகங்கள் இருக்கு. ஒன்று பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் யானை முகம், ரெண்டாவது கழுத்துலேருந்து வயிறு வரைக்கும் தேவ முகம். இதை நீங்கள் யார்ட்டையும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. யானை முகம், தேவ முகம், மனித முகம், மனிதனுடைய காலு பிள்ளையாருக்கு. இந்த மூன்று வடிவங்கள் இந்த உலகத்துல பிறக்கும் பொழுது உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் அப்படி குருவாய் வருவாய்ன்னு முருகப்பெருமானுடைய நாமத்தை சொல்ற மாதிரி புல்லாகி புழுவாகின்னு சொல்லி ஒவ்வொரு பிறப்பையும் காண்பிக்கிறார். யாரு? விநாயக பெருமான். முதல்ல ஓரறிவுலேருந்து ஆரம்பிச்சு கடைசியில மிருக வடிவத்துல உன்னதமான வடிவம்னா யானை. அந்த யானை முகத்தை கொண்டுட்டார். அடுத்தது தேவர்கள். தேவர்கள் பார்த்துட்டோம்னா சாதாரணமாக மனுஷன் மாதிரி இருக்க மாட்டா. பெரிய வயிறு இப்படி ஜம்முன்னு பார்த்துருப்போம், கல்யாண சமையல் சாதங்கிற மாதிரி ஜம்முன்னு அப்படி அப்படியெல்லாம் பார்த்துருக்கிறத பார்த்துருப்போம். அப்போ தேவர்களுடைய வடிவம், கடைசியில மனுஷ வடிவம். அவ்வை பிராட்டி சொல்லிடா, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. இந்த மானிட பிறவிங்கிறது மிகப்பெரிய அரிதுங்கிற. இந்த பிறவியில நீங்க பண்ணக்கூடிய நல்லது திருவார்க்கும் செய் தர்மம் கைகூட்டும் செஞ்சற் பெறுவார்க்கும். நீங்க பண்ணக்கூடிய தர்மம் உங்களுக்கு கைகூட்டும்பா. இந்த பிறவிங்கிறது ஒரு உன்னதமான பிறவி, கடைசி பிறவியாம் இந்த பிறவி. நல்லது செஞ்சா நல்லது, இல்லைன்னா திருப்பியும் pillaiyar கால் கடியில என்ன இருக்கு, திருப்பி அதுல இருந்து ஆரம்பிக்கும்.
மூஞ்சூர் எலி.
அதனாலதான் பிள்ளையாருடைய வடிவமே நமக்கு உணர்த்துறது. ஓம் அப்படிங்கிற மந்திரத்தை பிள்ளையாரோட முகத்துல போட்டு பாருங்க, கரெக்ட் கரெக்டா இருக்கும். நீங்க தமிழ் ஓமை அப்படியே வரைஞ்சு பாருங்க, சரியா இருக்கும்.
ஆமா, அந்த யானை முகம் வந்துடும்.
அவ்வளவுதான், பிரணவமே அவர் தான். அதனாலதான் பிள்ளையாருக்கு அவ்வளவு விசேஷம். அப்போ இவர் என்ன பிள்ளையார்னா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஒரு உற்சவ பிள்ளையார்னு பேரு.
உற்சவம்.
pillaiyar வந்து எழுந்தருள்வார். எப்பவுமே கோயிலில் வந்து மூலவர் உற்சவர் இருக்கிற மாதிரி எழுந்தருள்வார். திருப்பி உற்சவம் முடிஞ்ச உடனே அப்படி போயிடுவார். இந்த pillaiyar மட்டும் எழுந்தருள்றார். எப்படி, எங்கிருந்து வரார்? மற்றவங்க மாதிரி கிடையாத, வீட்டில் இருக்கிற pillaiyar எடுத்து வைக்காத, மண்ணிலிருந்து வர்றார். எவ்வளோ ஒரு உன்னதம் பாருங்க. நமக்கு அடிப்படையே மண்ணு தான், இந்த பூமி தான். இந்த மண்ணிலிருந்து வரார். அடுத்து தண்ணியிலேருந்து வர்றார். தண்ணியும் மண்ணையும் சேர்த்தல்னா pillaiyar உருவாயிடுறாருங்க. தண்ணியும் மண்ணையும் சேர்த்தா pillaiyar உருவாயிடுறார். அந்த பிள்ளையாருக்கு உயிர் இருக்கான்னா இல்லை. விநாயகான்னு சொன்னா உயிர் வந்துடுறது. ஒரு பியூட்டிஃபுல்லான கான்செப்ட் பாருங்க. நீங்க அதை பண்ணும்போது காலில் மிதிச்சு கூட பண்ணுவா, கையில் எடுத்து பண்ணுவா. வரும்போது இப்படி பையில போட்டுட்டு pillaiyar ரெண்டு கட்டு கட்டி தூக்கிட்டு வருவா. வீட்டுக்கு வந்து பிள்ளையார ஒரு தொட தொடச்சு பிள்ளையாரை வைப்பீங்க. விநாயகா அப்படின்னு சொல்லி ரெண்டு அருகம் போட்டுட்டா pillaiyar வந்துடுறாரு. இவர் உற்சவ பிள்ளையார்னு பேர். இந்த உற்சவ pillaiyar என்ன பண்றாருன்னா, அவருக்கு நீங்க பூஜை பண்றது, ஆராதனை பண்றது, வழிபாடு பண்றது. இதுல ரெட்டை pillaiyar வைக்கணும்.
இரட்டை pillaiyar, அது என்ன விசேஷம் அதுல?
ஆஹ் நம்ம பிள்ளையாருடைய விசேஷ மந்திரங்கள்ல வாரியார் சுவாமி சொன்ன மாதிரி எல்லாமே விநாயகரோடது ரெட்டை கணபதியாக வரும்.
இரட்டை pillaiyar
ரெட்டை ரெட்டை மந்திரமாக வரும். அவர் அவர் வந்து ஒரு sakthi கிடையாது, பல sakthi வடிவங்கள்னு சொல்லுவார். வக்ரதுண்ட மகாகாய எத்தனை கோடி சமர்ப்பிவ, சூரிய கோடி சமர்ப்பிவ, கோடி சூரிய சமர்ப்பிவ, நிர்விக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதாம்.
சூரிய கோட்டி.
நீங்க மற்ற தெய்வத்துக்கு இணை ஒண்ணு இருக்கணும்ல, பிள்ளையாருக்கு இணை pillaiyar தான். சொல்றது பிள்ளையாருக்கு இணை pillaiyar தான். மூல கணபதினு ஒண்ணு பேரு, அடுத்தது உர்தவ கணபதினு, இப்ப பண்ற கணபதினு ஒண்ணு பேரு. அதனால ரெண்டு pillaiyar வைப்பான். அப்படி ரெண்டு பிள்ளையாரை வச்சுட்டு வீட்டுல வந்து பிள்ளையாருக்கு அருகம்புல் போட்டு பூஜை பண்ற வழக்கங்கள் உண்டு. இப்போ பிள்ளையாரை எடுத்துட்டு வந்து பூஜை பண்றோம், திருப்பி கொண்டு போய் பிள்ளையாரை கரைக்கிறோம். அந்த கான்செப்ட் ஏன் கரைக்கிறோம்னு சொல்லிகிட்டே வரேன். எங்கிருந்து இந்த மண்ணிலிருந்து மண்ணை பிரிச்சுட்டு வந்துட்டேன், அதை சேர்க்கறதுக்கு தண்ணியிலேருந்து தண்ணியை பிரிச்சுட்டு வந்துட்டேன். திருப்பி கொண்டு போய் கரைச்சல்னா மண்ணு மண்ணோட சேரும், தண்ணி தண்ணியோட சேர்ந்துரும். எது எதுவோட சேருமோ அது அதோட சேரும். சேர்ந்தால் இந்த உலகம் நன்மை ஒய்க்கும். நான் சொல்றது உங்களுக்கு புரியறதா? இந்த உலகம் நன்மை ஒய்க்கும். அவ்வளவு சிறப்பு இந்த pillaiyar உற்சவத்துல இருக்கு. அதே தான் கௌரி மாதாவுக்கும். அப்போ விசேஷ மாதா இந்த கௌரி விரத மாதா வந்து பார்த்தீங்கன்னா pillaiyar சதுர்த்திக்கு முன்னாடி வந்துன்றது. பிள்ளையாரோட சேர்ந்து உற்சவத்தை அந்த தேவி வந்து கொண்டாடுறா. அதுதான் அங்க இருக்கக்கூடிய சிறப்புகளாக இருந்துட்டு இருக்கு. ஆக இந்த கௌரி விரதத்தை இப்படி கொண்டாடுறது விசேஷம்.
ஸோ இப்போ இந்த gowri poojai பண்ணுறது எவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஏன்னா அதனால தான் அந்த நார்த் இந்தியன்ஸ்லாம் நிறைய பேர் செல்வ செழிப்போடு இருப்பாங்க. நம்ம எவ்வளோ பண்ணினாலும் ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு தவறு செய்யறதுனால தான் நம்மளால பின்னாடி இருக்கோங்கிறது இப்போ பார்க்குற நேயர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த விநாயகர் சதுர்த்திலேருந்து இந்த கௌரி பூஜைங்கிறத கண்டிப்பாக நம்ம நேயர்களும் வந்து கடைபிடிப்பாங்க. அடுத்த ஒரு இதே மாதிரி நல்ல பதிவில் சந்திக்கலாம் சார். நன்றி.
நன்றி, நமஸ்காரங்கள்.